தமிழீழ விடுதலை புலிகளுடைய கேப்டனாக இருந்த பண்டிதர் அவர்கள் வீரச்சாவை அடைந்து 40வது ஆண்டு நினைவு நாள் என்றாகும். ஆரம்ப காலங்களிலே முன்னணியிலே நின்ற தலைவருடன் முன்னணியிலே நின்றவர்களிலே கேப்டன் பண்டிதர் மிகவும் முக்கியமானவர். அவருடைய அயராத உழைப்பின் காரணமாக ஆட்சேர்ப்பு தொடக்கம் பத்திரிகை விநியோகம் வரை பல பொறுப்புகளை நேரடியாக அவர் கவனித்து வந்த நேரத்திலே தான் அச்சுவேலி பகுதியிலே இருக்கக்கூடிய அவருடைய முகாம் சுற்றி வளைக்கப்பட்டு பண்டிதரும் மற்றும் பல போராளிகளும் வீரச்சாவை தழுவிக்கொண்டார்கள்.
அவர் வீரச்சாவு அடைஞ்ச நாளிலே இருந்து ஒரு வருஷமும் அவருடைய நிகழ்வை செய்து கொண்டு தான் வரோம். போட்டுலையும் பழக்க போட்டு தானே எடுத்தேன் நான் யாழ்ப்பாணம். 59ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 25ஆம் தேதி பிறந்தவர். செம்பிரா பள்ளிக்கூடத்தில் படித்து வந்தவர். படித்து கொண்டு வர குமரப்பா, ரவு, புலந்தியம்மான், அவை இந்த போராளிகள் எல்லாம் அவரோட ஒரு கிளாஸில் படித்தவை. அதே பிறகு இதை அறிஞ்சு இங்கே சிஐடி மேல் வந்து எனக்கு எல்லாம் முடுவம் பெற அவசியம் பிள்ளை நெஞ்சில் ரைபிள் வச்சவன் சுடுவேன், சுட்டு கொண்டு வந்து காட்டுவேன். அந்த கிளாஸில் படிக்கிறார். நான் வீட்டில் இருந்தவர் ஸ்கூலுக்கு போவார், அந்த கிளாஸில் படிக்கிறான்ற பற்றி தெரியாது. ஓ சுட்டு கொண்டு வந்து காட்டுறேன்னு தான், ஓ சுட்டு கொண்டு வந்து காட்டுங்க கொண்டு வீடெல்லாம் இடித்து 87ஆம் ஆண்டு 84ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 15ஆம் தேதி வீடு முத்திரை அடித்தவங்க 8 வாகனம் கவச வாகனத்தில் எல்லாம் வந்து ஆமி அப்படி எல்லாம் செய்து முடிஞ்ச அப்புறம் தம்பி படித்து படித்து பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்ட்டு போய் போய் வந்து வந்து ஸ்ரீமாந்த அரசாங்கத்தில் அவர் வீட்டில் அந்த கொட்டில் தான் படித்து கொண்டிருக்க வந்து அவர் அந்த சுவரில் எழுதி கிடந்து அதை பார்த்து இது ஒரு போலீஸ் வந்து பார்த்துட்டு சிஐடி சண்முகநாதன் மற்றவங்கள் எல்லாம் வந்து இவரை கொண்டு போட்டாங்கள் ஐயா. நாங்கள் முளைப்பழம் வாங்கி கொண்டிருக்கோம், தம்பியை கொண்டு போட்டாங்களோன்னு தம்பி வந்து சொன்னான். என்னென்னு கேட்டான். அங்கே போவோம் ஜீப்பில் ஏற்றி கொண்டு போய் இரும்பு தொப்பி போட்டு பெல்ட்டாலே அடித்து, டேய் நீங்கள் தானே ஓமந்தையில் ரயில் பிரட்டினது. அப்போ அவர் உடும்பிராயில் என்ன பேரடாம்பி சிவகுமாரன், சிவகுமாரன் பிரச்சனையும் நடக்குது. அவன் அடி அடியண்டு அடித்து பெரிய சித்திரவதையெல்லாம் நடக்குது ஐயா. இந்த பிள்ளைய விட மாட்டேன்றாங்க. பிறகு அடுத்த நாள் இல்லை, அடுத்த நாள் அவன் சகபந்தண்ட ஓஏசி இதால் கொண்டு போய் சிஐடி பிரான்ஸுக்கு கொண்டு போய் அங்கே ஒரு கோப்பி வண்டி கொடுத்தானான். தான் குடிக்க மாட்டேன்ன்ற நான் உடனே அவரை திரும்பவும் இங்கே கொண்டு வந்து அப்போ ஏ கொடிக்கப்பா எம்பியாக இருக்கிறார், அவர் கதைச்சு தண்டி முடியும். சரி இனிமேல் ஒவ்வொரு நாளும் வந்து போலீஸுக்கு 5-5 மணிக்கு சைன் பண்ண வேணும் என்று விட்டா. விட்டு முடிஞ்சால் அடுத்த நாள் சைன் பண்ண பிள்ளை இல்லை. சிவகுமாரனுக்கு சிலை வைக்க போடுத்து சிலை வச்சு போட்டு வந்தது கையெழுத்து வைக்க முடியாது. அடுத்த நாள் கூட்டி கொண்டு போ சிசி அங்கே ராணாமி கண்டதாம் மீட்டிங்கில் நின்றாண்டா. அப்பா அவர் கொடியப்பா சொன்னார், அது மீட்டிங்குக்கு எல்லாரும் போகிறோம், அதில் தவறு கொண்டு போய் சைன் பண்ணி கொண்டு வர இது சொல்லிட்டு நான் டியூஷனுக்கு போகிறேன், நான் நீங்கள் சொல்லுங்கோ அவருக்கு டியூஷன் வரையில தான் சைன் பண்ண தன்னை விடச்சு. ஓம் நானும் டிரான்ஸ்ஃபரில் போகிறேன், நீயும் எங்களையும் சுட்டு நீயும் சுட்டு போடக்கூடாது என்று சொல்லி அவன் விட்டான். அதோட போனால் சீமான் தானே ஐயா போய் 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 பிறகு 45 நாள் இவரை காண இல்லையேன்னு தேடி தேடி திரிஞ்சு குளறி அவன் குலநாயத்தோட பெரிய மெல்ல கட்டி கொண்டு ஐயா ஒரு நாள் இரவு வருது வந்து சரண் சோட்டோட இதில் வந்து தம்பி ரவி என்றால் நான் கோழி பண்ணையில் வேலை செய்கிறேன் மட்டக்களப்பிலே, எனக்கு கண்ணாடி வண்டி தருங்க, ஈம்ஸ் வெள்ளை ஈம்ஸ் வெள்ளை சட்டை கண்ணாடி தனக்கு கூலிங் கிளாஸ் எடுத்து வந்து சன் கிளாஸ் வேணும் எல்லாம் செய்து மட்டக்களப்பு கொண்டு போய் அதோட போன பிள்ளை தானே ஐயா. பிறகு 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 2 4 6 8 10 15 பேரை கொண்டு வந்து கொண்டு வந்து விடும். நான் ஒரு சொத்தி பிள்ளை அப்புறம் தான் என்ன செய்கிறது, என்னை பார்க்காம போல இவங்கள் எல்லாரையும் வளர்க்க வேணும். சில பேர் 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 அங்கே வெள்ளையில் இரவு 11 மணிக்கு இறால் வண்டி சீலை துண்டில் முடிஞ்சு கொண்டு வருவேர். அது பிறகுதான் உன் தம்பியும் இருந்து அந்த இறாலும் பொரிச்சு புட்டு மொழிச்சு சாப்பிட கொடுத்தான் சில பேர் படுக்கும். இவங்களெல்லாம் முடிய 2 மணி என்ற தட்டை விட வெள்ளைப்பாகு வீட்டிலே பாயாசம் காய்ச்சி பெரிய சருவத்திலே எல்லாம் விட்டு சீலன் அந்த சீலனை அவங்க செத்த திருவண்ணாமலை அதுகளெல்லாம் குடிச்சு குடிச்சிட்டு 2 மணி என்ற போட ஒன்றும் ஜனங்கள் காட்டிக்கு சுட்டுடுங்க. ஒரு பழஞ்சைக்கில் சீலை பையும் போட்டு கொண்டு வழிகிட்டு கொண்டு போவோங்கள் ஐயா. போட்டா பேந்தி இரவுக்கு தான் வருங்க. இப்படியான காலகட்டத்தில் இருந்து வளர்த்து இந்த பேப்பர் விற்று, இந்த தமிழ் குடல் பேப்பர் விற்கிறது, கோழி பண்ணை போட்டு கோழி வளர்த்து அந்த முட்டை விற்று இந்த லாலா சோப்புக்காரங்களுக்கு இந்த பொப்பங்கோட்டை பனங்கோட்டை அதுகள் கொண்டு கொடுத்து அதுகள் விற்று தான் இந்த இயக்கத்தை வளர்த்தது. அப்போ காசங்காலி ஐயா யாரும் சாப்பாடு கொடுக்குங்களே, தேத்தண்ணியும் கூடாதுகள். இந்த ஓமந்த பக்கம் போனால் இந்த பாலை மூட்டை பக்கம் போனால் அதுகள் பால் சில வேளை கஞ்சி கொடுக்குங்களாம். வேறு எங்கேயும் சாப்பாடு கூடாதுகள். தாங்கள் ஓமந்தையில் ட்ரெயினில் வர சனம் சாப்பிட்டுட்டு அந்த பேப்பரை எறிஞ்சால் அந்த பேப்பரை குடி எடுத்து பார்த்து சாப்பிட்றதாம ஐயா. அவ்வளவு பசி கொடுமையால் தான் தாங்கள் வளர்ந்தது இயக்கத்திலே. அப்படி எவ்வளவு சொல்லி வளர்ந்த பிள்ளைகளுக்கு அவரை விட்டுட்டோமே ஐயா. நாங்களும் வன்னிக்கு போவோம். அதோட வன்னிக்கு வந்து வன்னியில் முத்தியங்கட்டில் இருந்து, முத்தியங்கட்டில் பனிக்க நீராவி, அந்த தலைவருக்கு காணி கிடக்குது. பனிக்க நீராவியிலே, பனிக்க நீராவியிலே இருந்து அதால பேர்ந்த பண்டிக்குளம், பண்டிகை குளம் போய் பண்டிகை குளத்தை தோட்டம் செய்து அவங்களெல்லாம் காட்டி கொடுத்து பின் அதால ஓடி இதனை மடுவில் எங்களோட விபியோ தெல்லவோ இந்த நகை கொண்டு தேசிக்கிறதாட்டு அந்த புண்டியிலே இப்படி ஓடி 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 இப்படியே அலைஞ்சு திரிஞ்சது தான் ஐயா. நாங்களும் பின்னுக்குத்தான், நாங்களும் பின்னுக்குத்தான். அவையோட இவ்வளோ இங்கே இங்கே கிச்சன் வச்சு சாப்பாடெல்லாம் செய்து 100 150 பேருக்கு இந்த மக்கள் முன்னணி அரசியல் துறை அங்கே இங்கே எல்லாம் காட்டி காட்டி கொண்டு போய் சைக்கிள் பார்சலாக கொடுத்து கொடுத்து வந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் தேசத்துறை ஆயுதம் ஒப்படை கேட்க நாங்கள் அங்கே இருந்த நாங்கள் ஐயா வவனிக்குளத்திலே அந்த ஆயுதம் ஒப்படைக்க தலைவர் வந்திருக்கிறார் என்று தான் வந்தோம். இங்கே நான் வந்த பிறகும் தலைவர் வந்தவர் வீட்டை கூட்டம்மான் வந்தார். ஓ, அது பிளாப்பழம் முழுக்கம் முட்டும் அதோடே இருக்கும். தலைவர் வந்து இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டும் கூடான்னு இந்த ரவுவை கும்பிட்டது. டேய், நான் ஒரு அடியும் இந்த பிள்ளைகளை கொண்டு வாடா அம்மா அடி கொண்டு அவன் வந்தானா. நான் அவ போய் பார்த்தேன். அந்த சூசை இந்த பொடியன் சித்த சித்த ஒரு பொழுது அங்கே கதைச்சு மதிவதனி என்னோடு எல்லாம் நான் பேப்பர் பார்க்குறேன் இல்லையம்மா புத்தகம். 12 65 போட்டி 34 16 சோமசெட்டு 59 72 சோமசெட்டு பின் மற்ற கார் அந்த காரில் தான் இந்த மாத்தியாக்கள் எல்லாருக்கும் சீலன் லாலாரஞ்சன் எல்லாருக்கும் இந்த மான் பாஞ்ச வழியில் டிரைவிங் பழகினவங்க இந்த காரில் அப்படியெல்லாம் செய்து போட்டு வர லாலாரஞ்சனை சுட்டு போட்டாங்களப்பா. அவனை காட்டுக்க வச்சு மாத்தையாவும் நல்ல ஒன்றான் தம்பி பேர்ந்தது ஒரு துச்சாத்தரமான குணம் வந்துடுது என்ன மாத்தையா பஞ்சாதி பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு போனது எல்லாம். தமிழ் செல்வன் வந்தான். தமிழ் செல்வனையும் முடித்தார். தமிழ் செல்வன் தமிழன் மூர்த்தியையும் முடித்தார். எல்லாம் பண்ணுறார் தான். இந்த தேசத்து இந்த டயரி கொப்பியெல்லாம் சொல்ல இயலாத இந்த பேர்கள் எல்லாம் நான் மட்டக்களப்புக்கு போய், ஊருக்கு போய், கனகராயங்குளத்துக்கு போய், அங்கே போய், இங்கே போய், வெட்டை பயிரெல்லாம் போட்டு போட்டு தான் சேர்த்து இந்த சத்தியை நான் எடுத்து போட்டு உங்களை எல்லாம் இங்கே எங்களுக்கு வெட்ட வந்துட்டாங்க. அவர் எடுக்க இல்லை. அவன் ஒரு கிளாஸில் படித்தவன் சேர்ந்தது தான் இயக்கத்தோடு இவரோட. அப்படி எல்லாம் முடிஞ்சது. இனி நாங்கள் போக போகிறோம். நான் இனி இல்லை ஞாபக சக்தியெல்லாம் குறையுது. பஸ்தியாம் பிள்ளை டிரைவர் இருக்கிறான் நெஞ்சிலே தான் சுடுவேன், நான் சுட்டு காட்டுவேன். நான் மகனையும் கொண்டு வந்து எனக்கும் பார்க்க ஆசையாக கூட கொண்டு வந்து காட்டுவேன்.
மாணவ பருவத்திலிருந்தே அவர் பல அகிம்சை போராட்டங்களிலும் பங்கு பற்றியதை நாங்கள் அறிவோம். நீதிமன்றங்களை மறித்து ஒரு போராட்டத்தை தமிழர் விடுதலை கூட்டணி ஒழுங்கு பண்ணிய பொழுது பருத்தித்துறையிலே சிவசம்பரம் ஐயா தலைமையிலே அவர் மேற்பார்வை செய்த பொழுது அதிலே கேப்டன் பண்டிதரும் முன் வந்தார். அப்பொழுது அவர் பாடசாலை மாணவனாக அரைக்காச்சட்டியிலே அதில் இருந்தார். அப்பொழுது சிவசம்பரம் ஐயா சொன்னார், தம்பி நீங்கள் மாணவன், நீங்கள் ஒதுங்கி இருங்கள் என்று சொல்லிவிட்டு மற்றவர்களை அதிலே சேர்த்து மாவட்ட நீதிமன்றம், நீதவான் நீதிமன்றம் என்று 5 5 பேராக பிரித்து அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்திலே தான் தந்தை செல்வா அவர்கள் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே நீதிமன்றம் கலையும் வரை மறியலில் விளக்க மறியலில் வைக்கப்பட்டார். அதுபோல அந்த நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஆனந்த் சங்கரி போன்றவர்களுக்கு 2 வார சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்கள் பின்னர் சிறைச்சாலை உடுப்பு அணித்து அவர்கள் பங்கு பெற்றார். வடக்கு கிழக்கு பூரா நடைபெற்றது. இவ்வாறு பல போராட்டங்களிலே முனைப்பு காட்டியவர் பண்டிதர் அவர்கள். இளைஞராக மாணவனாக இருந்த பொழுதும் அவருடைய பணி அயராது இருந்தது. அந்த சூழ்நிலையிலே தான் அவர் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். அவ்வாறு தழுவிக்கொண்டு அவருடைய 40வது ஆண்டு நினைவு நாளை என்று நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். அதிலே குறிப்பாக தலைவருடன் மாத்திரமல்ல, ஏனைய தலைவர்களாக இருந்த மாத்தையா, குமரப்பா போன்ற பலருடனும் கிட்டு போன்றவருடனும் மிகவும் நெருக்கமாக இணைந்து பணியாற்றியவர் பண்டிதர், கேப்டன் பண்டிதர் அவர்கள். அவே அவருடைய அந்த நினைவு நாளை இளைய சந்ததி அறிந்து அவருடைய அந்த வீர செயற்களை, வீர செயற்பாடுகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மூத்த உறுப்பினராக, ஆரம்பகால உறுப்பினராக இருந்தவர் பண்டிதர். அவர் விடுதலை புலிகள் அமைப்பினாலே கேப்டன் பண்டிதர் என்று அழைக்கப்படுபவர். 1985ஆம் ஆண்டு இதே நாள் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அச்சுவேலி பகுதியிலே அவர் இராணுவத்தினராலே கொல்லப்பட்டார். இன்று அவருடைய 40வது நினைவு நாள். வழமையாக நான் அந்த அவருடைய தாயாருடைய குடும்பத்தோடு ஒவ்வொரு வருடமும் இங்கு வந்து அஞ்சலி செலுத்துவது வழமை. அந்த வகையில் இந்த 40வது ஆண்டிலும் இன்றைய தினம் அவருக்கு நான் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். ஆரம்ப காலத்திலே விடுதலை புலிகளுடைய தலைவருடைய மிக நம்பிக்கைக்கு பொறுப்பாக இருந்தவர் கேப்டன் பண்டிதர். அவர் அந்த காலப்பகுதியிலே விடுதலை புலிகளுடைய நிதி பொறுப்பாளராகவும் களஞ்சிய சாலை பொறுப்பாளராகவும் பொறுப்புகளை வகித்த நேரத்தில் தான் அவர் வீரச்சாவடைந்தார்.
நான் அவருடைய தாயாரோடு கதைத்த பொழுது இந்த அருகிலே இருக்கக்கூடிய இந்த வீட்டில்தான் அந்த காலப்பகுதியிலே தலைவர், மூத்த போராளிகள், மூத்த உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து செல்வதாக தாயார் எனக்கு சொல்லியிருந்தார். அவ்வாறு ஒரு நினைவு பூர்வமான ஒரு இந்த வீடு இருக்கிறது என்று அவர் எனக்கு குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே இந்த வீடு தொடர்பான ஒரு வழக்கு தற்சமயம் நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. நான் அவருடைய சட்டத்தரணியாக அவருக்காக பல ஆண்டுகளாக அந்த வழக்கு தொடர்பிலே ஆஜராகி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் கேப்டன் பண்டிதருக்கு நாங்கள் அவருடைய அழைப்பின் பேரிலே நாங்கள் அஞ்சலி செலுத்துவது வழமை. இவ்வாறான மூத்த போராளிகள் அவர்களுடைய தியாகங்கள், அர்ப்பணிப்புகள் தான் வீட்டிலே விடுதலை போராட்டத்தை மிகப்பெரிய ஒரு போராட்டமாக உலகம் வியக்கின்ற போராட்டமாக கொண்டு சென்றது. விடுதலை புலிகளுடைய தலைவராலே மிகவும் நேசிக்கப்பட்டவர். இறுதி வரை விடுதலை புலிகளுடைய தலைவராலே இந்த குடும்பம் பராமரிக்கப்பட்டு வந்தது. விடுதலை போராட்ட மரணிப்புக்கு பின்னர் கவனிப்பாரற்று ஒரு மிக ஏழ்மையான நிலையிலே நீங்கள் பார்க்கலாம். அவருடைய வீடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை கூட நீங்கள் பார்க்கலாம், இருக்கின்றார்கள். அந்த அந்த காரணத்தினாலே நான் தொடர்ச்சியாக அவருடைய பிள்ளையை போன்று நான் தொடர்ச்சியாக அவரோடு, அவருடைய தாயாரோடு, அந்த வழக்கோடும் நான் தொடர்பட்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன்.